அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பதிவிடுகிறேன். இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர் கூட்டமும் ஒரு மாற்று அரசியலுக்காக காத்து கொண்டிருந்தவர்களும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதி விஜய் அவர்களையும் ஒரு மாற்று சக்தியாக எண்ணி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில வியூக வகுப்பாளர்களின் ஆலோசனைப்படி தான் நீங்கள் நடப்பதாக சில ஊடகங்களின் மூலமாக கேட்ட கேட்டறிய முடிகிறது. அது பற்றி நீங்கள் பொதுமக்களிடத்திலேயே ஒரு விளக்கம் தர வேண்டும். ஏனென்றால் வியூக வகுப்பாளர்கள் என்பவர்கள் ஒரு வியாபாரிகள். அவர்கள் வெறுமனே உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவதில்லை. சில கோடிகளையோ அல்லது பல லட்சங்களையோ வாங்கி கொண்டுதான் உங்களுக்கு வியூகங்களை வகுத்து தருவதாக அதுவும் ஊடகத்தின் வாயிலாகவே அனைவரும் மக் அனைத்து மக்களும் அறிய முடிகிறது. அந்த வகையிலே நீங்கள் தயவு கூர்ந்து நீங்கள் பேசிய வார்த்தைகளை தான் செயல்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். பேரறிஞர் அண்ணா சொல்வதை தான் நீங்கள் சொன்னீர்கள். பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் வாழ், மக்களுக்காக சேவை செய் என்று சொல்லியுள்ளார் என்று சொன்னீர்கள். அதுபோல நீங்கள் மக்களிடம் வாழுங்கள், மக்களுடைய பிரச்சனை என்னவென்று பாருங்கள், அவர்களுடைய கலந்து வாழ்ந்து அவர்களுக்கான தலைவனாக மாறுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய சினிமா வசனங்களை பல வசனங்களை என்னால் மேற்கோள் காட்ட முடிகிறது. ஒரு தலைவன் உருவாவதற்கு யுகம் தேவைப்படுது அப்படின்னு உங்களோட படத்திலோட பேசப்பட்ட வசனம் தான் அது. அதுபோல தான் நீங்கள் தொடர்ச்சியாக எவ்வளோ வசனங்கள் உங்களோட புகைப்படத்தில் அரசியலை பேசியிருக்கீங்க. ஆனால் இது அப்பட்டமாக தெரிகிறது, நீங்கள் ஒரு ஸ்கிரிப்டை பார்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுடைய செயல்பாடு மூலமாக வெறும் அப்பட்டமாக தெரிகிறது. அதனால் ஒரு ஒரு மாற்று சக்தியாக நீங்கள் உருமாற வேண்டும் என்ற எண்ணம் இங்கே திமுக அதிமுக போன்ற ஆட்சியாளர்களின் வெறுப்புணர்ச்சியிலிருந்து மற்றும் மாற்று அரசியல் சக்திகள் என்று வந்தவர்களெல்லாம் கொடுத்த ஏமாற்றத்திலிருந்தும் இன்றைக்கு பெரும்பாலான கூட்டம் உங்கள் பின்னால் திரண்டு உள்ளார்கள். அந்த சக்தியை சரியாக பயன்படுத்த வேண்டியதும் அதற்கேற்றவாறு சில வியூகங்களை மாற்றி அமைக்க வேண்டியதும் இதுதான் மக்கள் அரசியல். அதை விடுத்து அறிக்கை கொடுப்பதும் முகநூல் வாயிலாக பேசுவது மட்டுமே மக்கள் அரசியலாக இருக்க முடியாது. எனவே உள்ளபடியே வாருங்கள். சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் இந்த அரசியலை உற்று நோக்கி வருகிறேன். சிறை செல்வதோ, காவல்துறை அணுகுவதோ, கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகளை அணுகுவதோ ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு நெருடலாகவும் ஒரு மன உளைச்சலை நிகழ்ந்ததாகவும் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வாக மாறி போகும். ஏனென்றால் இங்கே காலம் அவ்வாறு தான், ஒவ்வொரு அரசியல்வாதியும் காலம் அவ்வாறு தான் வழிநடத்தி செல்கிறது. முதலில் வரும்பொழுது என்ன எடுத்துக்கோங்க, நான்லாம் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எனக்கு காவல்துறையிலேருந்து அரசியல் ரீதியான ஒரு கைதுக்கு அழைப்பு வருது. எத்தனை மணிக்கு? விடிய காலம் மூணு மணிக்கு வருது. எனக்கு உளவியல் ரீதியாக பல பிரச்சனை. ஏன்னா நான் இருந்தது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் விடிய காலம் மூணு மணிக்கு வந்து நம்மளை காவல்துறை வந்து தட்டி எழுப்புனா எந்த மாதிரியான மனநிலை இருக்கும்? ஆனால் கிராமத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருடன், அயோக்கியன், தா அடுத்தவன் தாலி அறுக்கிறவன், இந்த மாதிரியான நபர்களை மட்டும்தான் இரவு நேரங்களிலும் காவல்துறை வந்து அழைச்சிட்டு போவாங்க. அப்படியான ஒரு பிம்பத்தை மக்கள் நம்ம மீது பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு பெரிய மன உளைச்சல். முதல் முறையாக காவல் நிலையத்துக்கு போகும்போது ஒரு கிட்டத்தட்ட உள்ளபடியாக சொல்ல போனால் பதட்டத்தோடு தான் நான் காவல் நிலையத்துக்கு முதல் முறையாக போனேன்னு கூட நான் சொல்ல முடியும். அதன் தொடர்ச்சியாக போகும்பொழுது அங்கே நமக்கும் அவங்களுக்கான ஒரு நட்பு வட்டமே உருவாகிறது. வா தலைவரே போ தலைவரே அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகும். இது எல்லாம் உங்களுடைய அரசியல், உங்களுடைய ரசிகர்களாக இருந்து இன்று தொண்டர்களாக மாறியுள்ள அவர்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். ஆனால் காலம் அவர்களையும் வழிநடத்தும், அவர்களையும் சராசரி அரசியல்வாதியாக அல்லாமல் மாற்று சக்தி உள்ள அரசியல்வாதியாக மாற்றும் என்று உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான். அதாவது முன்னத்தியர் எவ்வாறு செல்கிறதோ அதுதான் பின்னத்தியர்களும் வரும் என்று சொல்வார்கள். அதுபோல ஒரு தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழிதான் என்று சொல்வார்கள். அதுபோல நீங்கள் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறீர்களோ அதுபோலத்தான் உங்களுடைய கட்சியின் பிம்பமும் உங்களுடைய தொண்டர்களின் பிம்பமும் பிரதிபலிக்கும். எனவே அந்த வகையிலே நீங்கள் உறுதியான ஒரு நிலைப்பாட்டோடு திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என்று முடிவெடுத்த பின்பு துணிந்து இறங்கிவிட்டீர்கள். மக்களோடு மக்களாக நில்லுங்கள். இப்பொழுது சமூக வலைதளங்கள் முழுவதுமாக உங்களை பிஜேபியின் பி டீம் என்றும், பிஜேபி தான் பின்னால் இருந்து இயக்குகிறார்கள் என்றும், அமித்ஷாவின் வலைக்குள் நீங்கள் விழுந்து விட்டீர்கள், வேற அவர்களுடைய பிடியிலிருந்து தப்ப முடியாது என்றும் பல கேள்வி கணைகளை உங்களை நோக்கி எழுப்புகிறார்கள். ஆனால் சொல்லுக்கு முன் செயல்தான் என்கின்ற உங்களுடைய செயல்பாட்டினை பார்க்கும் பொழுது நீங்கள் பேச்சை விட செயல்பாட்டுக்குத்தான் முக்கியம் கொடுப்பவராக நீங்கள் தெரிகின்ற காரணத்தினால் இது செயல்பாட்டை மட்டுமே மக்களால் ஒருங்கிணைத்து விட முடியாது. ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றிற்கும் அமைதி காப்பது மௌனம் சம்மதத்திற்கு அர்த்தம் என்றுதான் பொருள்படும். அந்த வகையிலே நீங்கள் சில மௌனம் கலைக்க வேண்டும். உங்களுடைய அரிதாரம் இன்னும் முகத்திலே இருக்கிறது, அதை அழிக்க வேண்டும். மக்களோடு மக்களாக இணைய வேண்டும். மக்களுக்கான அத்துணை பிரச்சனைகளிலும் அறிக்கை வாயிலாக மக்களுடைய பிரச்சனைகளை வெற்று அறிக்கையின் வாயிலாக மட்டும் தீர்த்துவிட முடியாது. அதை களத்திலே வந்து நில்லுங்கள். நீங்கள் நிற்கவில்லை என்றாலும் உங்களுடைய கட்சி தொண்டர்களை அவர்களுடைய பிரச்சனைகளை பங்கெடுக்க செய்யுங்கள். இதுதான் உங்களுக்கு வரலாறு தந்துள்ள மிகப்பெரிய வாய்ப்பு. அதை சரியாக பயன்படுத்துங்கள். அரசியல் வியூக வகுப்பாளர்களை உடன் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் சொல்வதை அத்தனையுமே நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மக்களிடத்தில் தோற்று போவீர்கள். உங்களுடைய மிகப்பெரிய இந்த எழுச்சிமிக்க இளைஞர் கூட்டத்தை சரியாக வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் இந்த சமூகத்துக்கு ஒரு சரியான தலைவனாக மாற வேண்டிய கட்டாயமும் காலம் உங்களுக்கு அளித்திருப்பதாக எண்ணுகிறேன். எனவே அன்பார்ந்த திரு விஜய் அவர்களே, நீங்கள் ஊடகத்தை சந்திக்க வேண்டாம். வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் மக்களை சந்தித்து மக்களுக்கு என்ன பேச விரும்புகிறீர்களோ அதையாவது ஒரு பதிவாக செய்து வெளியிடுங்கள். அப்பொழுதுதான் இங்கே உலவுகின்ற வதந்திகளுக்கும் வெற்றுவாயில் மெல்பவர்களுக்கு அவல் தருகின்ற விஷய விடயமாக நீங்கள் அமைதி காப்பதும் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து ஒரு நல்ல முடிவாக எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.